நாமளும் பார்த்துட்டோம். இந்த ஒரு வருட காலமாக பார்த்தீங்கன்னா சூர்யாவோட ரசிகர்களை பற்றி பேசுகிறோமோ இல்லையோ, சூர்யாவோட ஹேட்டர்ஸை பற்றி பேசிட்டு தான் இருக்கோம். ஏன்னா ஹேட்டர்ஸ் தான் நமக்கு வேலை கொடுக்குறாங்க. சூர்யாவை பற்றியோ suriya குடும்பத்தை பற்றியோ suriya படங்களை பற்றியோ முடிஞ்ச அளவுக்கு டேமேஜ் பண்ணணும் அப்படிங்கிறத கங்கணம் கட்டிட்டு செயல்பட்டு இருக்காங்க. அதன் விளைவு தான் வந்து பார்த்தீங்கன்னா retro படத்தை வந்து காலின்னு பரப்பி விட்டாங்க. அது உண்மையாலுமே தோல்வி படம் தான், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் retro படத்துக்கும் அந்த படம் தோல்வின்லாம் பட்டையை கிளப்பி பயங்கரமாக வந்து விஷத்தை பரப்புனாங்க. ஆனால் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்து அவங்க மூஞ்சில கரியை பூசிடுச்சு. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா மீசையில் மண்ணோட்டாத குறையா retro படம் வந்து ஃப்ளாப்பு, சும்மானாலும் 100 கோடி சொல்கிறாங்க, சும்மானாலும் வெற்றி விழா கொண்டாடினாங்க, வைர மோதிரம் போட்டாங்க அப்படின்னு இஷ்டத்துக்கு கதைட்டு தான் இருக்காங்க ஹேட்டர்ஸு. ஆனால் அதை பற்றி துளி கூட கவலைப்படவே இல்லை கார்த்திக் சுப்புராஜும் சூர்யாவும் அந்த ஒட்டுமொத்த டீமும். இப்போ இது குறித்து பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் dhananjayan மனம் திறந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அவர்கிட்டே கேட்டுங்க, சார் என்ன சார் retro படம் ஃப்ளாப்புங்கிறாங்க, ஹிட் இல்லைங்கிறாங்க, 100 கோடி வசூல் இல்லைங்கிறாங்க, இதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க அப்படிங்கும்போது அவர் சொன்ன ஒரே பதில் என்ன தெரியுமா? ஏங்க, சூர்யாவோட படமாகட்டும் இல்லை மற்ற ஹீரோக்களோட படங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு படம் வெற்றியா தோல்வியா அப்படிங்கிறது உண்மையாலுமே நிஜமாலுமே யாருக்கு தெரியும்? அந்த படத்தோட தயாரிப்பாளருக்கு மட்டும்தான் தெரியும். ஓகேவா? ஸோ அந்த தயாரிப்பாளரே அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவுக்கும் கார்த்திக் சுப்புராஜுக்கும் வைர மோதிரம் பரிசளிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து suriya 10 கோடி அகரம் ஃபவுண்டேஷன் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் நடந்தும் கூட ஹேட்டர்ஸ் வந்து அந்த படம் ஃப்ளாப்பு ஃப்ளாப்புனா நான் கேட்குறேன், அந்த படத்தை எதை வச்சு நீ ஃப்ளாப்புங்கிற? அந்த படம் என்னென்ன தியேட்டரில் எவ்வளோ வசூலாச்சு அப்படிங்கிற விவரம் உனக்கு இருக்குதா? உங்ககிட்ட இருக்குதா? அப்படியே இருந்தாலும் அந்த விவரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தியேட்டருக்கும் இவ்வளோதான் மக்கள் வந்தாங்க, இல்லை வரவே இல்லை, அதனால தான் இந்த படம் தோல்வி, இந்த படத்தை தமிழ்நாடு முழுக்க இத்தனை தியேட்டர்ஸ் வாங்கினாங்க, அவங்க எல்லாத்துக்கும் லாஸு அப்படின்னு ஏதாவது புள்ளி விவரத்தோட உண்மையான தகவல் உங்களுக்கு தெரியுமா? தெரியாமல் எதுக்கியா சோசியல் மீடியாவில் கூவிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி dhananjayan மிகப்பெரிய நெத்தியடி பதில கொடுத்தாரு. ஸோ dhananjayan திரும்ப சொல்றது, retro படம் மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்ல மாட்டான், ஆனால் ஒரு மகத்தான வெற்றி தான். அவங்க என்ன எதிர்பார்த்தாங்களோ அந்த வெற்றியை ஷார்ட் டைமில் இந்த retro படம் வந்து அறுவடை பண்ணிருச்சு. ஸோ அதனால் ஹேட்டர்ஸ் சொல்கிறதெல்லாம் காதுலேயே வாங்க தேவையில்லைன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு செருப்படியை கொடுத்துருக்காரு நம்ம dhananjayan அவர்கள்.